Hello friends, JM Tamilminnal Solar Tech இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழ்மின்னலின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேனல் ஓகேங்களா, யூடியூப்ல 550 3 பேனல் போட்டு ஒரு 900 watts 3 inch delivery BLDC motor போட போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய முதன்முறை பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஆயில் மோட்டர் வச்சு இறச்சிருந்தா அப்படி ரொம்ப டீசல் ஊற்ற முடியலன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வருஷம் மேலே ஆயிடுச்சு. அவர் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 3 பேனல் போட்டு ஒரு 80,000க்கு வந்து 79,000 வருது. எல்லாம் சேர்த்து இப்போ ஃபிட் பண்ணி கொடுக்க போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் ஷேர் பண்ணுறது மூலிமா யாருன்னா வந்து கிராமத்தில் வந்து கரண்ட் மோட்ரு இல்லாதவங்க இல்லை வந்து ஆயில் மோட்டர் வச்சு டீசல் அதிகமாகுதுன்றவங்க இந்த மாதிரி போட்டுக்காங்க, சூப்பராக இருக்கும். இதுலேயே நிறைய மாடல் இருக்குது. வாங்க போகலாம். 3 பேனலு சேடை ஓட்டி விட்டுக்கிறேன் அப்படி ஓகேங்களா. கனெக்ஷன் கொடுத்து ரெடி ஆகிடுச்சு. அந்த இடத்துல தான் கிணறு இருக்குது. 900 watts motor, oil motor ஏற்கனவே வச்சுருக்காங்க. ஓட்ட முடியலன்ட்டு இதில் தான் நம்ம இறக்க போகிறோங்க ஓகேங்களா. நானே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்ரு போடுறதுக்கு முன்னாடி ஆயில் மோட்டர் வச்சுருந்தேன். அது விற்றுட்டு தான் வந்து எனக்கு மோட்ரு போட்டேன். அதுக்கப்புறம் தான் ஃபியூச்சரில் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி பிஎல்டி சக்ஸஸ்ஃபுல்லாகி இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறின்னு வந்துனே இருக்குது. மாற்றம் தான் உலகத்தில் மாறாதது இருக்கும், மாறின்னு வந்துட்டே இருக்கும். ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ராப்ளம் வருதோ அதெல்லாம் மாறினே இருந்தால் தான் ஒரு பொருளும் சக்ஸஸ் ஆகினே வரும். எந்த பொருளும் வந்து பார்த்திங்கன்னா ஓடாதெல்லாம் இருக்காது ஓகேங்களா. உப்பு தண்ணியிலலாம் சூப்பராக ரன் ஆகுது இல்லை BLDC motor. உப்பு தண்ணி இருந்தால் மட்டும் தான் ரொம்ப ரிஸ்க்கு. சேத்துல வைக்காதீங்க. BLDC motor வந்து சேத்துல வந்து டச் ஆகும். சேத்துல ரொம்ப சேத்துல இது பண்ணால் அது இதாகிடுது. மீதிலாம் நல்ல தண்ணி இருந்துச்சுன்னா சூப்பராக அது பாட்டுக்கு ஓடினே இருக்குது. இந்த இடத்துல வைக்க போகிறேங்க. இது இடம் வந்து பார்த்திங்கன்னா மேல்மருவத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்ரு, 15-20 கிலோமீட்டர் இருக்கும். அந்த இடம் தான் கிராமம். இந்தாட்டம் வந்து ஏரி இருக்குது, இந்தாட்டம் தண்ணி இருக்குது ஓகேங்களா. விவசாயம் பண்ணுறாங்க. ஒரு தாட்டி நெல் வைப்பாங்களாம். அவருக்கு தான் பண்ணி கொடுத்து போகிறேங்க.
நம்ம கோழி எல்லாம் கம்பி வச்சுக்குவோம்ல கூட.
அண்ணா ஓகேவா? ஆ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அண்ணாவுக்கு தான் போட்டு கொடுத்துருக்கு. ஓகே அண்ணா, உங்கள் பேர்? சட்டெல்லாம் கிட்ட விட்னா விவசாயத்துக்கு என்ன சட்டை குட்டி ஓகேவாடா? இந்த ஊர் பேர்?
சிறுபேர் பாண்டி.
சிறுவர் உன் பேர்?
பாண்டி, சிறுபேர் பாண்டி. ருத்ரமூர்த்தி.
ருத்ரமூர்த்தி. அப்பா பேர்?
எஸ் முனுசாமி.
சரி குட்டி, நல்லா இருக்கா?
ஆ.
சோலாரில் ஓட்டலாம் தானே? என்ன பண்ண போகிறீங்க? நெல் பண்ண போகிறீங்களா?
ஆ.
சரி சரி.
வெயிலெல்லாம் அதிகமாக வரும் ஃபோர்ஸு. ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஆறு தான். அங்கே போகணும், அந்த இடத்துல நெல் விற்கிறாங்க. இந்த இடத்துல இருக்குது, அங்கே பேனல் இருக்குது, அந்த இடத்துல விவசாயம் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா?